ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
டேய் கைய விடுடா.
எதுக்கு?
ரெஸ்ட் ரூமுக்கு போகணும்டா, விடு.
டேய் இப்போதான்டா போயிட்டு வந்தோம். நீ எதுக்கு கேட்கன்னு தெரியும், விட முடியாது.
டேய் தொடப்பு குச்சி, நிபிதாவை ஆளை காணோம்டா. அதை எங்க இருக்கான்னு பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்.
உன்னை பத்தி தெரியும்டா, நீ எப்படியாப்பட்ட கேடின்னு. ஒண்ணு வேணா, இங்கே இரு. நீ பார்த்துட்டு வருவோன்னு சொல்லுவ. இப்ப பூ வச்ச மாதிரி அப்போ பொட்டு என்ன வச்சுட்டேன்னா என்ன பண்றது? அப்புறம் மாட்டிக்கிட்டு நான் தான் அடி வாங்கணும்.
இது நல்ல ஐடியாவே இருக்கே, இது ஏன் எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரல.
எது? நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், வா நம்ம போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வரலாம்.
உன் கூட வா, நான் வரல.
அதானே நீ எதிர்பார்க்கறது எங்க என்கிட்ட இருக்க?
டேய் நான் என் ஆளு கூட தான் சேர்ந்து போட்டோ எடுப்பேன்.
அதான் நான் இருக்கல, உனக்கு நான் ஆளு, எனக்கு நீ ஆளு, வா போய் போட்டோ எடுக்கலாம்.
டேய் ரிசப்ஷனா ஜோடி இல்லாம போட்டோவா? முடியவே முடியாது.
அதான் உனக்கு ஜோடி நான் இருக்கல, வாடா.
டேய் மச்சான், உனக்கு தெரியாதா? ரிசப்ஷன்ல ஜோடி இல்லாம போட்டோ எடுத்தா அவங்க லாஸ்ட் வரைக்கும் சிங்கிள் கட்டியா தான்டா இருப்பாங்களா, ஜோடியே கிடைக்காதான்.
இது என்னடா புது உருட்டா இருக்க?
ஆமாண்டா மச்சான், நீ போயிட்டு ஒரு ஜோடி வாங்கிட்டு வா, நான் என் ஜோடி கூட்டிட்டு வரேன். அப்புறம் ஜோடி ஜோடியா போட்டோ எடுத்துக்கலாம்.
டேய் என்னடா பேசுற? இங்க சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு ஜோடி விற்கப்படணும் போர்டா போட்டிருக்கு, என்ன போயிட்டு ஜோடி வாங்கிட்டு வர சொல்ற?
ஜாடிக்கத்த மூடி மாதிரி உனக்கேத்த கேடி கிடைக்காம போகும்.
இது
டேய் நீ போய் தேடுடா, தேடுனா கிடைக்கும், கிடைக்காது ஒன்றும் இல்லை.
என்னடா எனக்கு செருப்படி வாங்கி கொடுக்கலான்னு பாக்குறியோ? நான் போயிட்டு எதனா ஒரு பொண்ணுகிட்ட பேசுவேன், அந்த பொண்ணு என்ன செருப்பு கைட்டி அடிக்கணும், அதானே உன் பிளான்.
என்ன மச்சான், நான் போயிட்டு அப்படி நினைப்பனா?
டேய் நீ யாரு எப்படியாப்பட்ட கேடின்னு எனக்கு தெரியும், நீ எதுக்கு பிளான் போறன்னு தெரியும். என்ன நடந்தாலும் உன்னை விட மாட்டேன். வா நம்ம ரெண்டு பேர் போய் ஜோடியா போட்டோ எடுக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் சிங்கிள் கட்டியாவே இருக்கலாம், ஜாலியா.
போடா டேய் போடா, எனக்கு நிபிதா வேணும். நான் என்னென்ன பிளான் போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா?
அதான் தெரியுமே, அதுக்கு தானே உன்னை விட மாட்டேன்னு சொன்னேன். நீ என்னதான் தலைக்கெல்லாம் என்ன தண்ணி குடிச்சாலும் உன்னை நான் விட போறது இல்லை.
நிபிதாவே வராங்க. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தாங்க?
துலா தொட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. ஓ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி.
நிபிதா எங்க போயிருந்தீங்க? ரொம்ப நேரம் ஆளே காணோம்.
முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும்
வீட்டு வரைக்கும் போயிருந்த வருண்.
வீட்டுக்கு போனீங்களா?
தோற்றேனே.
எதுக்கு என்கிட்ட சொல்லவே இல்ல?
டேய், நீ எதுக்கு கேட்கறன்னு தெரியும், கொஞ்சம் அடங்கு.
என்ன நிபிதா இப்படி தனியா போயிருக்கீங்க? நாங்க சும்மா தானே இருக்கேன். என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
எல்லாரும் இருக்கும்போதே பூ வச்ச, யாரும் இல்லைன்னா என்னென்ன பண்ணுவ? அதான் சொல்லாம போயிருக்காங்க.
டேய் தலப்பூச்சி, வாயை மூடு, இல்ல பேச வாய் இருக்காது.
இல்ல வருண், நான் தனியா போகல, இனியா கூட போயிட்டு வந்தேன்.
அப்படியா? நான் கூட நீங்க தனியா போனீங்களான்னு பயந்துட்டேன். ஆமா, இனியா எங்க?
தெரியல வருண், எனக்கு முன்னாடி வந்துட்டா. நானும் இனியா தான் தேடிட்டு இருக்கேன். நான் வெளியே ஐஸ்வர்யிட்ட பேசிட்டு இருந்தேன், அப்பவே உள்ள வந்துட்டா.
அப்படியா? இனிமேல் வீட்டுக்கு போற மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நானும் வரேன்.
ஆமா ஆமா, நானும் வரேன்.
வாங்க நிபிதா, ரிசப்ஷன் போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வரலாம்.
ஐயோ வருண், உங்களுக்கு தெரியாதா? ரிசப்ஷன் முடிஞ்சிருச்சே.
என்னங்க சொல்றீங்க? ரிசப்ஷன் முடிஞ்சிருச்சா?
ஆமா சரண், எனக்கு ஐஸ்வர்யா தான் சொன்னாங்க.
அட பாவி, ஒரு போட்டோ எடுக்க போலான்னு சொன்னானேடா, வந்தியா? இப்ப எல்லாரும் மூட்டை முடிச்சு கட்டிட்டு கிளம்பிட்டாங்க.
விடு மச்சான், நாளைக்கு மேரேஜ்ல போட்டோ எடுக்கிறோம், கலக்குறோம். ஓகே?
போடா டேய், எதனா சொல்லிட்டு போற.
ஆமா நிபிதா, சாப்பிட்டீங்களா?
இல்ல வருண்.
என்ன நிபிதா சாப்பிடலையா? இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆவறது? வாங்க போயிட்டு சாப்பிடலாம்.
அடேய், ஒருத்தவன் கூட சுத்திட்டு இருக்கானே, அவனை ஒரு வாரத்தை சாப்பிட்டேன்னு கேட்டியடா.
நிபிதா வாங்க போலாம்.
டேய், எனக்கு வயிறு இருக்குடா, அந்த வயிறு பசிக்கவும் செய்யுது. நானும் வரேன், ஃபுல் கட்டு கட்டுவேன்.
அப்படியே மச்சான் ஃபுல் கட் கட்ட போறியோ? வெளியே தாண்டா புள்ள இருக்கு, உன்னால எத்தனை கட்ட முடியுமோ கட்டிட்டு இரு. நான் போயிட்டு நிபிக்கு ஊட்டி விடுறேன்.
அடே, இதெல்லாம் தேரவே தேராது.
நான் எதுக்கு இருக்கேன்? அதெல்லாம் தேர வச்சிருவிடா மச்சான். பாய். நிபிதா வாங்க போகலாம்.
ம்.
டேய், ஃபிகரை நம்பி ஃப்ரெண்டாடா கட்டி விட்டுட்டு போற, இதெல்லாம் உருப்படாதுடா, உருப்படையே உருப்படாது.
தனியா பேசணும்னு சொன்னாங்க, என்ன பேச போறாங்க? வாங்க உங்களுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு போறாங்க. எதுக்கா இருக்கும்?
டேய் மச்சான், எதுக்குடா வர சொன்ன?
நானா?
ஆமாடா, நீ தானே வர சொன்ன, எதுக்குன்னு சொல்லு.
நீ வந்தது நல்லதான், வா போலாம்.
எங்க
பொண்ணு பேசணுமா? அத வா போலாம்.
எந்த பொண்ணு மச்சான்? என்கிட்ட பேசணும்.
கல்யாண பொண்ணு பேசணுமாடா? என்ன சாரி மச்சான், கல்யாண பொண்ணு என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்களா? எதுக்கு? டேய் எருமை, பொண்ணு என்கிட்ட பேசணுமா? அப்படியா? பேசணும்னா போய் பேசிட்டு வாயேன்டா. இது என்ன புதுசா இருக்கு? நீ தான் பொண்ணுகிட்ட பேசணும்னு சொல்லுவோன்னு பார்த்தா பொண்ணு உன்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க. தெரியல, நீ வாடா. நானும் வரணுமா? எதுக்கு? எனக்கு பயமா இருக்கு. டேய் இது உனக்கே ஓவரா தெரியல? அந்த பொண்ணு தானே உன்னை பார்த்து பயப்படும். டேய் இப்படி வர போறியா இல்லையா? என்ன பேச போறாங்கன்னே தெரியல. போய் பேசினா தானே தெரியும். நீ போயிட்டு வாடா, நான் வரல. அப்போ நீ வரமாட்ட. டேய் நான் வந்து என்ன பண்ண போறேன்? நீங்க ரெண்டு பேரும் பேச போறீங்க, போய் பேசிட்டு வாங்க. அப்புறம் மச்சான் இப்ப தனியா பேச போற, அங்க எல்லாரும் முன்னாடியும் என் காதை கழிச்ச மாதிரி அங்கே எதனா போய் பண்ணி வைக்க போற. டேய் பண்ணி, நீ வர வர ரொம்ப மோசமா பேசுற. அப்போ நீ வா. எதுக்கு? காது கடிச்சது பத்தாதோ? நானா வரலப்பா. அவ்வளவுதானா? என்ன அவ்வளவுதானா? டேய் எருமை, உன் ஜோடி பக்கம் நீ போற, உங்க ஜோடி கட்டுக்கு நான் பாடி கட்டா வந்து காவலுக்கு நிக்க சொல்றியோ? போடா டேய் போடா. ஆ, ஒருவேளை அந்த பொண்ணு கல்யாணம் வேண்டாம் இப்படியே எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்களோ? என்ன? ஆமா அப்படியே தான் இருக்கும். நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன். என்ன சொல்லிட்டு போறான்? அந்த பொண்ணு சிரிச்ச முகத்தோட தானே இருந்தது. அந்த பொண்ணு இது கல்யாணம் வேணாம்னு சொல்ல போறாங்க. அப்போ இவனுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லையோ? டேய் கிறுக்கா, என்னதானே நினைச்சிட்டு இருக்கானே? விடிஞ்சா கல்யாணம், கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவன் என்ன சொல்லிட்டு போறான்? ஐயோ எனக்கு தலையே சுத்துது. ஆ வரேன். இப்பதானே போனா, அதுக்குள்ளவா பேசிட்டு வந்துட்டான்.
நீயா?
ஐயோ அம்மா பேய்!
என்ன பேயா? யோ நீ முதல்ல வெளிய வா. யோ டுபாக்கூர் டாக்டரே, எதுக்குமே என்னை பார்த்து பேயின்னு கத்துனீரே? என்னை பார்த்து பேய் மாதிரியா இருக்க?
இல்ல பிசாசு மாதிரி இருக்கு.
யோ டுபாக்கூர் டாக்டரே, என்ன நான் பிசாசா?
எனக்கு பேய் பயம்லாம் இருக்கு, அதான்.
அப்போன்னு ஒரு பேய் பிசாசு மோகினி அதானே?
ஆமா அதான் எனக்கு பயமா இருக்கு. டாக்டர் பார்த்து தான் பேஷண்ட் எல்லாம் பயப்படுவாங்க.
ஓஹோ, அவரா நீரு? பேஷண்டா உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அப்போ நீங்க ரவுடி டாக்டர் அப்படித்தானே?
அப்படி இல்ல, ஊசி போடுவாங்கன்னு பயப்படுவாங்களா, அத சொன்னேன். ஆனா எனக்கு மட்டும் ஆப்போசிட்டா நடக்குது. ஒரு பேஷண்ட்டை பார்த்து டாக்டர் ஆகிய நான் பயப்படுறேன்.
யோ இப்போ என்ன சொல்ல வரீரு? நான் என்ன சிங்கமா புலியா?
அதுக்கும் மேல.
அதுக்கும் மேலனா குட்டி சத்தானா?
ஆமா.
ஆமாவா? யோ நீர் இங்க என்ன பண்றாரு?
ஆ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அது எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
நீர் எந்த கருமனும் பண்ணீரு, இது மாப்பிள்ளை ரூம் தானே?
ஆமா, மாப்பிள்ளை ரூம் தான்.
அப்போ நீர் என்ன திருட வந்திருக்கீரோ?
யாரு, நானா?
ஆமா, ஏன் டுபாக்கு டாக்டர் என்ன பேஷண்ட் வர மாட்டாங்கன்னு திருட்டு இறங்கிட்டீங்களோ? ஐயோ திருடன் திருடன், யாராவது வாங்க. திருடன் திருடன்
திருடன் திருடன் கத்தாத பக்கி பதறது இல்ல. என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
இல்ல, ஜுவல்லரி ஷாப் போன மாதிரி தெரியுது. திருட வந்தவனுக்கு பேச்ச பாரு.
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ, எனக்கு வானத்துல இருக்க நட்சத்திரம் வேணும். ரொம்ப வேண்டாம், ஒரு நூறே நூறு மட்டும் போதும்.
இவகிட்டே வந்து மாட்டணும். என்னெல்லாம் செய்ய காத்திருக்காளோ. இங்க பாருங்க மேடம், உங்ககிட்ட என்ன வேணும்னு கேட்டது தப்பு தான். இதுதான் மாப்பிள்ளை ரூம். நான் தான் மாப்பிள்ளையோட.
என்ன நீர் மாப்பிள்ளையா?
ஆமா, நான் தான்.
ஐயோ, இவர் தான் மாப்பிள்ளையா? இவர் தான் அக்கா பிடிச்சிருக்குன்னு சொன்னாலா? நான் வேற மாப்பிள்ளைன்னு தெரியாம ரொம்ப ஓவரா பேசிட்டேனே. இதை வச்சு எதுனா அக்காவை கொடுமைப்படுத்துவாரோ? பேசி சமாளிப்போம். Doctor sir,
என்ன டாக்டர் சாரா? ஐயோ அம்மா, நெஞ்ச வலியே வந்துடும் போலயே.
டாக்டர் சார், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு.
என்ன இவ நம்மளை கலாய்க்கிறாளா இல்ல பெருமையா பேசுறாளா? மரியாதைலாம் ரொம்ப பலமா இருக்கே. இதுக்குள்ள என்ன உள்கொத்து இருக்குமோ?
டாக்டர் சார், நீங்க பெரிய ஆளு, நான் சின்ன பொண்ணு. எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் எதுவும் அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ பேசிட்டேன். Sorry sir.
சாரியா? சாரிலாம் கேக்குறா. இதுக்கு முன்னாடி சதி இருக்குமோ? டே வினோ, கேர்ஃபுல்லடா. எதுக்குமா சாரி சொல்றீங்க?
இல்ல சார், நாளை மறுநாள் இதை நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடாதுல்ல, அதான்.
இல்லம்மா, நான் எதுவும் வருத்தப்பட மாட்டேன்.
மறந்துடுவீங்கல்ல?
ம், மறந்துடுவோம்மா, எல்லாத்தையும் நான் அழைச்சிடுறேன்.
அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமாவா? எதனா பிளான் இருக்குமோ?
ஆமா டாக்டரே, உங்க பேரு ரித்திக் ரோஷன் தானே சொன்னீரு?
ஆமா.
உங்களுக்கு என்ன ரெண்டு பேரா?
ஏன் ரெண்டு பேரும் வச்சிருக்க கூடாதோ?
ஐயோ டாக்டரே, என்ன கேடி வேலை பண்றீரு? ரெண்டு பேரும் வச்சிருக்கீங்களா? அப்ப ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்குவீங்களோ? உங்க பொறுமையா டாக்டரே, எங்க அக்காவுக்கு மட்டும் எதனா துரோகம் பண்ணிரு, மண்டை இருக்கும், மண்டை மேல இருக்க முடி இருக்கும், ஆனா மூளை இருக்காது.
என்னம்மா நீ என்னமோ பேசிட்டு இருக்க? யாரு உங்க அக்கா? உங்க அக்காவுக்கு நான் எதுக்கு துரோகம் பண்ண போறேன்?
என்ன யாரா? ஓ, இப்ப யாருன்னு கேக்குற அளவுக்கு வந்துருச்சா? அப்போ உங்களுக்கு இன்னொரு செட்டப் இருக்கு, அப்படித்தானே?
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
சத்தியமா நீங்க என்னதான் சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. உங்களே நான் ஹாஸ்பிட்டல் தாங்க பார்த்தேன். உங்க பேரு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் எப்படிங்க உங்க அக்காவை எனக்கு தெரியும்?
யோ என்னையா நீ? நான் அவன் இல்லையோ? இங்க பாருமையா டாக்டரே,
நான் யாரும் இல்லைங்க, நான் டாக்டரு.
நீ தான் பெரிய டுபாக்கூர் டாக்டர்னு தெரியுமே. உங்க பேர் என்னையா?
ஆ, ரித்திக் ரோஷன்.
அப்புறம் எதுக்குமா இன்விடேஷன் டாக்டர் அசோக் குமார்னு கொடுத்தீரு?
மாப்பிள்ளை பேர் அதானங்க, அசோக் குமார், என் ஃப்ரெண்டு.
என்ன, அப்போ நீ மாப்பிள்ளை இல்லையா?
ஐயோ, எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கலங்க. கிடைச்சா நானும் மாப்பிள்ளை தாங்க.
எப்படி கிடைக்கும்? யோ டுபாக்கூர் டாக்டர்.
என்னங்க வர வர வார்த்தைலாம் தடிக்குது.
ஆ, இப்ப மூஞ்சி முகரம் தடிக்க போகுது. யோ, நான் மாப்பிள்ளைன்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னீரே.
நான் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டுன்னு சொல்ல வந்தேன். அதுக்காட்டி நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்கன்னா நான் என்ன பண்றது?
யோ டுபாக்கூரே, உங்க பேர் என்ன சொன்னீரு? ஆ, ரித்திக் ரோஷனா நீ அதை பேசணும். இங்க பாருமையா, நீயும் ஒரு அறவே கடை, உன் ஃப்ரெண்ட் என்ன முக்காவே கடோ.
ஏங்க நீங்க ரொம்ப டேமேஜ் பண்றீங்க.
டேமேஜ் பண்ணிட்டானோ? அங்க டேமேஜ் பண்ண என்ன இருக்கு? இங்க பாருமையா டுபாக்கூரு, நான் தான் பொண்ணோட தங்கச்சி. என் அக்காவை எதனா கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தினாரு உன் ஃப்ரெண்டு, அவரை ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனா உன் மண்டியை உடைச்சிடுவேன்.
என்ன?
இது மட்டும் இல்ல, என் அக்கா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தா.
ஏங்க கண்ணுல இருந்து கண்ணீர் தான் வரும், அப்புறம் பன்னீரா வரும்?
ஓ அப்படிங்களா? எங்க அக்கா கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் உம்ம பாடியில இருந்து பத்து சொட்டு ரத்தம் வெளியே வரும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இல்ல எனக்கு புரியல. உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறது அவன், குடும்பம் நடத்த போறது அவன். அப்புறம் உங்க அக்கா கஷ்டப்பட்டு அழுவும் போது மட்டும் என்ன மட்டும் எதுக்கு வந்து நீங்க அடிக்கணும்? அப்போ நீங்க அவனை தானே டார்கெட் பண்ணணும். சம்மந்தமே இல்லாம என்ன எதுக்கு நடுவில் இருக்கிறீங்க?
அதுல டுபாக்குரே, நண்பனா என்ன, உயிரை கொடுப்பான் தோழன். நான் ஒன்னங்க அடிச்சுன்னா அவருக்கு அங்க வலிக்கும்ல, அதான்.
ஏ பைத்தியம், நீ என்ன அடிச்சா எனக்கு தானே வலிக்கும், அவனுக்கு எப்படி வலிக்கும்?
நீங்க ரெண்டு பேரும் உயிர் நண்பன் தானே, அப்ப வலிக்கும், வலிச்சே ஆகணும். சொல்லி வை உன் ஃப்ரெண்டு கிட்ட. அப்புறம் தொலை பத்திரம் வரட்டா?
என்னடா லாஜிக் இது? சம்மந்தமே இல்லாம என்ன எதுக்கு என்ன தூட பாக்குறா? எனக்கு மட்டும் பிரச்சனை ஃபிளைட்ல வருமோ?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அப்புறம் ரித்திக் ரோஷன் சொல்ல மறந்துட்டேன்.
ஆனா விடுமா தாயே, இது வரைக்கும் நீ சொன்னதே போதும்.
இப்பயும் அந்த மாப்பிள்ளை பார்க்க முடியலையே, என்ன இது? இந்த டாக்டரே ஒரு மாதிரி, இவர் ஃப்ரெண்டுன்னு சொல்றாரே, நல்ல பையனா இருப்பானா? இல்ல
என்ன இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுறாங்க? நான் உங்ககிட்ட பேசுனது கூட இல்ல. என்னதான் நடக்குது? நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதே. ஐயோ கடவுளே, எனக்கு ஒன்றும் புரியல.
மாப்பிள்ளை எங்க போனான்னு கேட்கலையே. இந்த டாக்டர் வேற பேசிட்டு இருக்கும் போதே போயிட்டாரு. சரி நம்ம கிளம்புவோம், பசி எடுக்குது. கல்யாணத்துல தான் மீட் பண்ணுவோம் போல. ஆ அம்மா,
ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழுந்தாய், ஏன் ஒரு பாதி சிரித்தாய், என் உயிர் பூவை பறித்தாய். முதல் நாள் பார்த்தாய் உறக்கம் கெடுத்தாய்.
சில்லுன்னு காத்து, நீயா?
முறையா என்றேன் கண்கள் பறித்தாய்.
இது கனவா நிஜமா? எவ்வளவு அழகா இருக்கா. ஏன்டி இப்படி பண்ற?
என் வழி தீர ஒரு வழி என்ன, என் பனிப்பூவே மீண்டும் பார்த்தால் என்ன, ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழுந்தாய்.
உன்னை மறக்கவும் முடியல, உன்னை நினைக்காம இருக்கவும் முடியல. என்னையே இப்படி சாவடிக்கிறேன்னு தெரியல. முடியல, என்னால முழுசா மாறவும் முடியாம, உன்கிட்ட என் காதல சொல்லவும் முடியாம நான் தவியா தவிக்கிறேன்டி. உனக்கே இது புரிய மாட்டேங்குது. இந்த நிமிஷம் இந்த நொடி இப்படியே உறைஞ்சிடக்கூடாதா? நீ என் பக்கத்துல இருக்க.
ஏய் நீயா? டேய் பொறுக்கி விடுடா. டேய் பொறுக்கி, இதே வேலைதான் திருவியா? உனக்கு அறிவில்ல?
ஏங்க தெரியாம?
எதுல தெரியாம நீயே வந்து இடிக்கிறது அப்புறம் தெரியலன்னு சொல்றது.
ஏங்க நீங்க தான் வந்து என் மேல இடிச்சீங்க, அதான் உங்களை பிடிச்ச விழ போனீங்கன்னு.
ஓ, நான் வந்து இடிச்சா நீ என்ன கட்டி பிடிப்பியா? உனக்கு அசிங்கமா இல்ல இப்படி நடந்துக்கிறதுக்கு?
சில்லுன்னு கத்து, நீ எப்பயும் என்ன தப்பான பார்வையில தான் பாப்பியா?
ஏன்டா பொறுக்கி, பொண்ணுங்க மேல இடிக்கிறது கைய வைக்கிறதா வேலையா இருக்க? உனக்கு அசிங்கமா இல்ல?
நீங்க கீழே விழ போனீங்க, அதான் நான் பிடிச்சேன்.
உன்னை யாரடா பிடிக்க சொன்னா? நான் கீழே விழட்டோன்னு விட வேண்டியதானே? நீ தொட்டது கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு, எனக்கு அருவருப்பா இருக்கு.
என்ன சொன்ன? நான் தொட்டா உனக்கு கம்பளி பூச்சி ஒரு மாதிரி இருக்கா?
உன்னை பார்த்தாலே கோவம் தான் வருது. எனக்கு தெரியுடா, இதை நான் நல்ல சான்ஸ்னு கட்டி பிடிச்சிருப்ப.
நீ என்ன பேசுறியோ பேசிக்கோ, உன்னால எவ்வளவு என்ன திட்ட முடியுமோ திட்டிக்கோ. உன் பார்வைக்கு நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். நல்லவனும் ப்ரூவ் பண்ணி உன்னை என்ன கல்யாணமா பண்ணிக்க போறேன்.
உன்னால இப்படியே விடக்கூடாது. யூபிஎஸ் கேஸ் கொடுத்து உள்ள தள்ளி உன்னை கை சொல் தின்ன வைக்கணும். இல்ல இந்த மாதிரி தான் பொறுக்கி வேலை பண்ணிட்டு இருப்ப.
நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
நீ பண்றது எல்லாமே தப்பு தான்டா. நான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேனா? ஆமா, உனக்கு இங்க என்ன வேலை கல்யாண வீட்டுல? ஓ, கல்யாண வீட்டுல நிறைய பொண்ணுங்க வருவாங்க, நம்ம இஷ்டத்துக்கு இடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்னு வந்தியோ? ஓ, அதுக்கு தான் பிளான் போட்டுட்டு இருக்கியா?
என்ன என்ன பார்த்தா அப்படியே தெரியுதா?
ஆமாண்டா பொறுக்கி, கோட் ஷூட் போட்டா நீ என்ன நல்லவனா? அதான் உன் மூஞ்சில எழுதிருக்கே ஒன்னா நம்பர் பொறுக்கின்னு.
இங்க பாருங்க, சும்மா பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லாதீங்க.
பொறுக்கி பொறுக்கின்னு தான்டா சொல்லுவேன், பொம்பளை பொறுக்கி.
நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
ஏண்டா நீ பண்றதுலாம் உனக்கு ஓவரா தெரியலையோ? பொண்ணுங்கிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியுதா? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். உன் அக்கா தங்கச்சி இப்படிதான் அடிச்சுட்டு சாரி கேப்பியா?
ஏய், என்னடி சொன்ன?
என்னடா உன் அக்கா தங்கச்சி சொன்னது கோவம் வருது இல்ல? மொத்த பொண்ணுங்களையும் இதே மாதிரி அக்கா தங்கச்சி நினைக்க வேண்டியதானே? பொறுக்கி,
நீ ரொம்ப அதிகமா பேசிட்ட, போதும்.
நீ பண்ற வேலைக்கு உனக்கு கோவம் வேற வருதோ?
சரி விடு, நான் எல்லாரையும் அக்கா தங்கச்சியா பாக்குறேன், உன்னை தவிர.
எதுக்குடா இப்ப கிட்ட வர? தள்ளி போயிடு, இல்ல ஓங்கி இருந்தா பல்லெல்லாம் கொட்டிக்கும்.
பரவாயில்லம்மா, நீ தானே அடிச்சுக்கோ.
ஏய் பொறிக்கி, என்னடா பொறிக்கு வேலை காட்டுறியோ?
இல்லையம்மா, நான் எங்க பொறிக்க வேலை காட்டுறேன்? இனிமேதான் காட்ட போறேன்.
இனிமேதானா? டேய் தள்ளி போடா, கிட்ட வராத.
அப்படியா? நான் வரல, அப்போ நீ கிட்ட வா.
சீ பொறுக்கி பொறுக்கி, இப்படி பேச உனக்கு அசிங்கமா இல்ல?
ஆமா பொறுக்கிதான், உனக்கு மட்டும் பொறுக்கி.
என்னடா திமிரா பேசுற, தள்ளி போடா.
ம் சரிம்மா.
டேய் டேய் விடுடா. டேய் பொறுக்கி விடுடா.
என்னம்மா நீ நீ தானே தள்ளிட்டு போக சொன்ன, அதான் தள்ளிட்டு வந்தேன்.
சீ விடு பொறுக்கி, நீ மட்டும் இப்ப விடல கத்தி ஊரே கூட்டுருவேன்.
அப்படியா? ஒரு டைம் மட்டும் பொறுக்கி வேலை பண்ணிக்கிட்டுமா?
சின்ன சீ இப்ப மட்டும் என்ன விடல நான் அப்புறம் என்ன பண்ணனே தெரியாது.
ம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
சீ பொறுக்கி தள்ளி போடா. ம், ம்.
தீ என புரிந்தும் அடி நானே திரும்பவும் உன்னை தொட வந்தேனே, தெரிந்தே சுகமாய் எரிந்தேனே. கடும் வேஷத்தினை அடுத்து குடித்தாலும் அடி கொஞ்சம் நேரம் கழித்தே உயிர் போகும். இந்த காதல் இல்லை உடனே உயிர் போகும்.
சீ விடுடா பொறுக்கி, என்ன ஆம்பளைன்ற திமிரு காட்டுறியோ?
காதல் என்றால் தெரிந்தே சித்திரவதைதான்.
இல்லையம்மா, நீ தானே பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லிட்டு இருந்த.
ஒரு கல் ஒரு
பொறுக்கி என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது.
நீ தாண்டா பொறுக்கியே, இப்படி கேவலமா நடந்துக்கிட்டியே.
கண்ணாடி.
சீ உன்ன மாதிரி அசிங்கமானவன் நான் பார்த்ததே இல்ல. உன்னோட பொறுக்கி வெளி என்கிட்ட காட்டிட்டல. சீ உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. உன்னை பார்க்கறதே பாவம். இனி என் மூஞ்சில முழிக்காத பொறுக்கி.
டேய் அசோக், என்னடா அப்படி பண்ணிட்டியே? ஏங்க சாரி சாரிங்க.
விழியோரமாய் ஒரு நீர்த்துளி வழியுதே என் காதலி, அதன் ஆழங்கள் நீ உணர்ந்தால் போதும் போதும் போதும். அழியாமலே ஒரு ஞாபகம் அலைபாயுதே என்ன காரணம்? அருகாமையில் உன் வாசம் வீசினால் சுவாசம் சூடேறிடும்.
டேய் அசோக், எதுக்குடா அப்படி பண்ண?
கல்ல
நீ அவ்வளோ கேவலமானவனா? எல்லா பொண்ணுங்களையும் மரியாதையா பாப்ப, இவகிட்ட ஏன்டா இப்படி மோசமா நடந்துகிட்ட? இப்படி பண்ணி அவளை அழ வச்சுட்டியே. நீ எந்த உரிமையில அவளுக்கு நீ கிஸ் பண்ண?
எத்தனை ஆசை தடுமாறுதே தடமாறுதே, அடபூமி கனவு
இவன் எப்ப வந்தான்? டேய் இடியட், எதுக்குடா அப்படி பண்ண? நான் ஒண்ணும் பண்ணலையேடா, பாத்ரூம் தான் போயிட்டு வந்தேன். ஏன்டா உனக்கு அர்ஜென்டா? போடா, ஃப்ரீயா தான் இருக்க. டேய் மச்சான், உன் மச்சனிச்சு வந்தாடா. நல்ல வேளை மச்சான், நீ அக்காவை கல்யாணம் பண்ண போற. தங்கச்சி இருக்காளே, சரியான பஜேரியா இருக்கா மச்சான். எந்த மிரட்டு மிரட்டிட்டு போற மச்சான், சரியான ரவுடி பொம்பளையா இருப்பா போல. தங்கச்சிக்காரி என்னன்னு சொல்றா தெரியுமா மச்சான்? அவ அக்காவை நீ கஷ்டப்படுத்தினா எனக்கு காயம் படுமா? புரியலல்ல? அவன் அக்கா கண்ணால ஒரு துளி கண்ணீர் வந்தாலும் என் உடம்புல பத்து சொட்டு ரத்தம் வெளியே வருமாடா.
டேய் நீ நல்லா பார்த்து கூட தெரியும், எப்படி வந்து சிக்கிருக்கேன் பாத்தியா? டேய் வாங்கிட்டு தான் சொல்றேன், நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா என்ன கோத்து விட்டுறியோ? டேய் இரும, என்னடா யோசிச்சுட்டு இருக்க? பேச போறேன்னு சொன்னியே, பேசிட்டியா? அப்படி என்ன சொன்னாங்க? நீ இப்படி பலமா திங்க் பண்ணிட்டு இருக்க? ஜி அசோக், நீ ரொம்ப கீழ்த்தனமா நடந்துக்கிட்ட. அவளோட பர்மிஷன் இல்லாம அவளுக்கு போய் கிஸ் பண்ணிட்டியே. என்ன கிஸ் பண்ணியா? யாரையடா? அவ பேசினா போறா, நீ மட்டும் வர வேண்டியது தானே, எதுக்குடா அப்படி பண்ண? டேய் யாரை கிஸ் பண்ண? பொண்ணுக்கு கொடுத்த? டேய் வாங்கிட்டு தான் கேக்குறேன். ஆ என்ன வேணும்? எப்போ வந்த? எப்போ வந்தனா? சரியா போச்சு, நான் இவ்வளோ நேரம் பேசுனது நீ காதுலயே வாங்கல. சரி சொல்லு, கிஸ் கொடுத்தேன்னு சொன்னியே, பொண்ணுக்கா? ஆமாண்டா பொண்ணுக்கு தான். கல்யாண பொண்ணுக்கா? டேய் நான் உன்கிட்ட சொல்லி தான்டா அனுப்பிச்சேன், பொண்ணு ஏதோ சொல்லல. இல்லடா நான் கல்யாண பொண்ணுக்கு கொடுக்கல. என்ன அப்புறம் பொண்ணுக்குன்னு சொன்ன? ஆமாண்டா, அவளும் ஒரு பெண் தானே. அடே என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்க? எனக்கே தெரியல மச்சான், ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டல. அப்ப நான் ஒரு பொறிக்க தானே. அடே நீ பொறிக்கையில பொறுக்கிறவனோ? யாருடா அந்த பொண்ணு? போச்சு போச்சு, இது மட்டும் அந்த பஜாரிக்கு தெரிஞ்சா என்ன உயிரால வச்சு சமாதி கட்டிடுவாளே. யாரடா சொல்ற? யார் அந்த பஜாரி? ஆ உன் மச்சினிச்சி. என்ன ஏன் மச்சினிச்சா? அந்த பொண்ணு வந்தாலா என்ன? வந்தாலா என்னவா? வந்த மின்னல் மாதிரி ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டா தெரியுமா? நீ பண்ணி எந்த பொண்ணோட இப்படி பண்ண? அந்த பொண்ணு ஆளுங்களா கூட்டிட்டு வந்து நொங்கு எடுக்க போறா, கூட்டமா வந்து கும்மி எடுக்க போறாங்க. ஐயோ உன் கூட இருந்ததுக்கு என்னையும் தாண்டி அடி வெளுக்க போறாங்க. ஆமா எங்க கொடுத்த? ம் அது வந்து சின்ன வெக்கமா? ம் அடுத்து என்ன நடக்க போதுன்னு வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருக்கேன், உனக்கு வெக்கமா இருக்கும்? உன் வெக்கத்துல பெனாயில ஊத்த எங்கன்னு சொல்லு பண்ணி. ம் அது வந்து எல்ஐ பிஎஸ்.
அதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உட்காந்து கட்டிக்கலாம். ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம்.
எல்ஐபிஎஸ்ஆ? என்ன லிப்லாக்கா? அவ்வளவுதான், ஏன் சொல்லி முடிச்சிட்டேன். அவ காட்டேரி மாரி வருவாளே, நீ பண்ண வேலைக்கு என் வாயில தான் அவ சூடு வைப்பான். எந்த இடத்துல அப்படி பண்ண? அதான் சொன்னல எல்ஐபிஎஸ்ன்னு. ஏய் செருப்பு பிஞ்சுக்கும். எந்த இடத்துல அப்படி பண்ண? ரூம்லையா? இல்ல. இல்லையா? அப்புறம் எங்க? இந்த ரூமுக்கு வெளியே. அட பாவி, என்ன வேணா பாத்துருக்க, ரூமுக்கு வெளியா? யாருன்னா பாத்துருப்பாங்களே, ஏன்டா அப்படி பண்ற? அவ்வளவுதான், உனக்கு கல்யாணம் நடக்காது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படியே மச்சான் நிஜமா சொல்ற? என்ன என்னடா வருத்தப்படுன்னு பார்த்தா சந்தோஷமா கேக்குற? ஏய் சொல்லுடா. ஆமாண்டா, நீ ரூமுக்கு வெளியே ஒரு பொண்ணு கிஸ் பண்ணிருக்கே, யாருன்னா பார்த்துருந்தாங்கன்னா மாப்பிள்ள ரொம்ப மோசமானவன், கல்யாணத்தை நிறுத்தினா நிறுத்திடுவாங்க. அப்படியா மச்சான்? ஆனா யாரும் பார்க்கலையே.
பாக்கலையா? நீ பாத்தியோ யாருன்னா வராங்களா இல்லையான்னு? ஆமாண்டா, எல்லாரும் தான் கீழே இருக்காங்களே. எல்லாம் குரூப்பா உட்காந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் உன்னை கூப்பிட்டு போலான்னு வந்தேன். அப்போதான் அப்படி நடந்துடுச்சு. ஓ, அப்போ நீ பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க. சே சே, நான் எந்த பிளான் பண்ணலடா, இது கடவுள் பண்ண பிளான். ஆமாண்டா, கடவுளுக்கு வேற வேலை இல்லை பத்தியா? உனக்கு பிளான் பண்ணிட்டு கொடுக்கறது அவருக்கு வேலை. எப்படி என் காது கடிச்சியே அப்படியா? உன் கூட இருந்த எப்ப யாருக்கிட்ட கோத்து விடுவோன்னு தெரியாது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. உன்னோட சவகாசமே வேண்டாம்டா சாமி. ஏன் உசுர வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கல? டேய் வினோ, வாடா. வாடா வா. எதுக்கு? வேற என்னடா பண்ண போற? டேய் அந்த பொண்ணு கிட்ட. எந்த பொண்ணு கிட்ட? அதான்டா அந்த பொண்ணு ஏ எஸ் எஸ் எங்க இருக்காங்கன்னு பாத்து பாத்து சரியா கொடுக்கலன்னா திரும்ப கொடுக்க போறியோ? டேய் அது இல்லடா, அந்த பொண்ணை பார்த்து சாரி கேட்டுட்டு வரலாம்டா. எது? நீ சாரினா கேளு, இல்ல சாரினா கொடு. டேய் வாடா மச்சான், சாரி மட்டும் கேட்டுட்டு வரலாம். டேய் செருப்பு பிஞ்சுக்கும். பண்ணதெல்லாம் இவன் பண்ணுவானா? சாரி கேட்க நான் வரணுமா? நானும் உன் கூட வந்தா அந்த பொண்ணு என்ன தானே கூட்டு களவாணின்னு நினைக்கும். இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நீ யாருன்னே தெரியாது. இப்போ அந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. டேய் என்னடா அவ்வளவுதானா? ஏதோ தெரியாம நடந்து போச்சு. வேற என்னடா? என்ன நடந்தது நடந்து போச்சு, நடக்காது பறந்து போச்சோ? போடடே போடா. உன் கேசுக்கு நான் சமாதானம் போறாவோ? அதுக்கு வேற ஆள பாரு, நான் இல்ல. ஐயோ சில்லுன்னு காத்து உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டல. நான் வேணும்னு அப்படி பண்ணல, தெரியாம அப்படி பண்ணிட்டேன். சாரி. நீ எனக்கு சொந்தமானவோ இல்ல, நான் எந்த உரிமையில உன்னை கிஸ் பண்ணனு எனக்கே தெரியல. நீ என்ன பொறுக்கினே கன்ஃபார்ம் பண்ணிருப்பல? ஆமா, நானும் பொறுக்கி வேலை தானே பண்ணிருக்கேன். ஆனா சில்லுன்னு காத்து நான் உன்கிட்ட மட்டும்தான் அப்படி நடந்திருக்கேன். வேற யாரையும் நான் அப்படி நினைச்சு கூட பார்த்தது இல்ல. நீ எங்க இருக்க? ரொம்ப சாரி. உன்கிட்ட சாரி கேட்கணும். எந்த மூஞ்சி வச்சுட்டு உன்கிட்ட வந்து சாரி கேட்க போறேன்னு தெரியல. டேய் அசோக், இப்படி முட்டாள்தனம் வேலை பண்ணிருக்கியே. ரொம்ப சாரி சில்லுன்னு காத்து.
சீ, பொறுக்கி பொறுக்கி என்ன வேலை பண்ணிட்டான்? நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. ஆம்பளைன்ற திமிரு மேல தானே அப்படி பண்ண? இருடா உனக்கு இருக்கு. இப்படி அசிங்கமா நடந்துக்கணும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் உடம்புலாம் கூசுது. அந்த பொறுக்கி இங்க என்ன பண்றான்? மாப்பிள்ளை வீடு செய்தோ இல்ல பொண்ணுங்களை இருக்க வந்திருப்பானா? கல்யாண வீடு யார் வேணாலும் வரலாம் போலான்னு வந்திருப்பானோ? நீ யார வேணாலும் இருடா பொறுக்கி, என்கிட்டயும் உன் வேலை காட்டிட்டல, உனக்கு என்ன பண்றேன்னு பாருடா. சே, அவனை நினைச்சாலே கோவம் கோவமா வருது. பல்லு உடைச்சிருக்கணும். ஐயோ கடவுளே. ஆனா ஒண்ணு மட்டும் புரியல, நான் ஏன் அவனை மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தேன்? அவன் கண்ணு ஏதோ என்கிட்ட சொல்ல வர மாதிரி இருந்ததே. சீ, இனி அந்த பொறுக்கி பத்தி எதுவும் நினைக்க கூடாது. பொறுக்கி என்ன பண்றான், அவன் கண்ணு என்ன சொல்ல போகுது?
கெட்டி மேல கெட்டி மேளம். தாலி கட்டுங்க மாப்பிள்ள.
மங்களம் பொங்கிட நெஞ்சங்கள் சேர்ந்திட நினைக்க நினைக்க மனம் ஜொலிக்க ஜொலிக்க இங்கு மங்கள வாத்தியம் ஒலிக்க ஒலிக்க இங்கு சொந்தங்கள் சேர்ந்ததே.
குங்குமம் எடுத்து வைங்க மாப்பிள்ள.
இப்படி திரும்புமா, மாப்பிள்ளை தம்பி குங்குமம் வைக்கட்டும்.
ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே. நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பொறந்தவளே என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.